நான் வந்து ஏவிஎம்மில் வந்து 20 இயர்ஸ் 26 இயர்ஸ் ஆச்சு. இது வரைக்குமா வந்து நான் வேலை பண்ணி நல்லா அருமையான ஒரு ஓனர் தான். ஆனால் வந்து அவர் மாதிரி மனுஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு தொழிலாளிக்கு வந்து ஒரு பிரச்சனை இருந்தால் அவர் கேட்பார், என்னப்பா பிரச்சனை அப்படி கேட்கும்போது சொல்லுவார், சரிப்பா நான் சார் என்னவோ அது பண்ணித்தரேன், வேலை செய்யுங்கன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மாமனிதர். நான் ஒரு ஏவிஎம்மில் ஒரு எலக்ட்ரீஷியனாக ஒர்க் பண்ணுறேன். 26 வருஷம் ஆகுது. அவர் மாதிரி மனிதனை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுதான் என்னால் சொல்ல முடியும்.
அது அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு எவ்வளோ நாளாண்ணா அவருக்கு உடம்பு சரியில்லை?
அது எங்களுக்கு யாருக்கும் தெரியாது சார். அது நாங்கள் வந்து அவர் பார்க்க கூட முடியாது. நாங்கள் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதான்.
கடைசியாக நீங்கள் அவரை எப்போண்ணா பார்த்தீங்க?
நான் கோயிலில் பார்த்தேன் அவர்.
டெய்லி இங்கே வருவாருங்களா? இங்கே
கோயிலுக்கு சார் சாமி கும்பிட வருவார். அப்போ பார்ப்பேன், பேசுவார்.
பார்த்தா உங்ககிட்டலாம் பேசிட்டு
நல்லா நல்லா பீச் போனார், வாக்கிங்லாம் வருவார், கொள்வார், எல்லாம். யார்
நார்மலாக அவர் வந்து நடந்துட்டு தான் இருந்தாருங்களா? வாக்கிங்
நடந்து அங்கே வருவார், நடந்து ஃபுல்லாக வாக்கிங்லாம் போவார். அவர் உடம்பு என்ன ஆகுதுன்னு நம்மளெல்லாம் சொல்லுவோம்.
அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லையா உடம்புல?
ப்ராப்ளம் அவர் நல்லா தான் இருந்தார்.
ஆ,
எப்படின்னு ஆச்சு எனக்கு தெரியாது. அவர் வந்து அவருடைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நான் நெருக்கமாக இருந்து ஃபோட்டோ பிடிச்சோம். அவருடைய பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாம் சிவகுமார் சார்லேருந்து நல்லி குப்புசாமி சார்லேருந்து நிறைய பேர் எல்லாம் வந்து அவரோட வாழ்த்து சொல்லிட்டு போவாங்க. நாங்களும் கூட இருப்போம்.
எப்போவுமே ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாரையும்.
எல்லோரும் கூப்பிட்டு ஒரு ஒரு புக்கு ஃபங்க்ஷனு கூட, அவருடைய புக்கு ஃபங்க்ஷன் கூட வந்து எல்லாருமே வந்து வைரமுத்துலேருந்து எல்லாம் வந்து பண்ணிவிட்டு போவாங்க.